கோயம்புத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஐந்து சிவன் ஆலயங்கள் பத்தி பார்க்கலாம். வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவில். வெள்ளையங்கிரி மலை தென் கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு சிவலிங்கம் இயற்கையாகவே உருவான சுயம்பு லிங்கமாகும். ஞானிகளும் சித்தர்களும் நடனமாடிய புனித மலை இதுவாகும். அடுத்து பேரூர் பட்டீஸ்வரர் கோவில். கரிகால சோழ மன்னனால் இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஒன்பதாம் நூற்றாண்டில் சுந்தரர் வருகை புரிந்து தேவார பாடல்கள் பாடியுள்ளார். பட்டீஸ்வரர் சுயம்பு லிங்கமாக தோன்றியவர். முக்தி தலம் என்பதால் நாய் வாகனம் இல்லாத பைரவர் இங்கு அருள் புரிகிறார். அடுத்து தர்மலிங்கேஸ்வரர் கோவில். புராணங்களின்படி தர்மர் இங்கு சிவனை வழிபட்டதாக கூறப்படுகிறது. அதனாலேயே இவர் தர்மலிங்கேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். நான்கு கிலோமீட்டர் சுற்றுப்பாதை உள்ள இந்த மலையை திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருகிறார்கள். அடுத்து காலகாலேஸ்வரர் திருக்கோவில். உயிர்களை அழிக்கும் காலன் தனது சக்தியை இழந்து இந்த தலத்தில் மணலும் நுரையிலுமான லிங்கம் செய்து வழிபட்டு ஆற்றலை மீண்டும் பெற்ற தலம்தான் இது. அதனால் தான் சிவன் காலகாலேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து கோட்டை ஈஸ்வரன் கோவில். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான திருக்கோவில். இங்கே உள்ள சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் பிரம்ம சூத்திரம் வரையப்பட்டுள்ளது. அதனால் நம் படைப்பில் கோளாறு இருந்தாலும் விதியை மாற்றும் வல்லமை உடையவர்தான் நம் சிவபெருமான். இதுபோன்ற